பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் நியாய விலைக் கடை ஊழியர்கள் மூலம் வீடு வீடாக விநியோகம் செய்யப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இரண்டு புள்ளி இருபது கோடி ரூபாய் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதற்கான டோக்கன்கள் அந்தந்த பகுதி நியாய விலைக் கடைகள் மூலம் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் வழங்கப்படும் எனவும், டோக்கன்கள் நியாய விலைக் கடை ஊழியர்கள் மூலம் வீடு வீடாக விநியோகிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிசு தொகுப்பை பெறுவதற்கான நாள், நேரம் ஆகிய விவரங்கள் டோக்கனில் இடம்பெற்றிருக்கும் எனவும், நாள்தோறும் காலையில் நூறு பேரும் பிற்பகலில் நூறு பேரும் பொங்கல் தொகுப்பை பெறும் வகையில் டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் எனவும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். மாவட்ட அளவில் கரும்பு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கரும்பு கொள்முதல் செய்ய மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும், சென்னையில் மண்டல கூடுதல் பதிவாளர் தலைமையிலும் குழு அமைக்கப்பட்டுள்ளது.